இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: திருத்தூதர்கள் அனுப்பப்படுதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஐந்து முதல் பத்து, ஒன்று, ஆறு முதல் எட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மக்கள் ஆயரில்லா ஆடுகள் போல அலைக்கழித்து சிதறுண்டு சோர்ந்து போயிருந்ததால் அவர்கள் மேல் அவருக்கு பரிவு ஏற்படுவதை காண்கிறோம். ஆயர் என்ற சொல் அரசரையும் கடவுளையும் ஒருங்கே குறிக்கின்றது. நாடு கடத்தப்பட்ட காலத்தில் சிதறடிக்கப்பட்ட மக்கள் அரசரற்று இருந்ததால் கடவுள் தாமே அவர்களுக்கு ஆயராக இருப்பார் என்ற நம்பிக்கை இருந்தது. எனவே சிதறுண்ட நிலையில் இருக்கும் அனைவரையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு விடுதலையை வழங்கி அவர்களை புதிய இறைமக்களாக்கும் வேலையின் தொடக்கத்தை முதலில் ஆண்டவர் செய்து, அப்புறம் செய்கையில் சீடருக்கு போதனை தந்து, இப்போது அப்பணியில் தம்மோடு தம் சீடர்களையும் சேர்த்து கொள்கிறார். தம்முடைய அதிகாரத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டது மட்டுமன்று, தமக்கு பின் தம் சீடர் தம்மை விட அரிய பெரிய சாதனை புரிவர் என்ற எதிர்பார்ப்பு கொண்டிருந்த ஆண்டவரை இப்பகுதி நம்முன் வைக்கிறது. பணித்திட்டத்தை சீடர்களுக்கு கூறுகின்றார். முதன்மையாக செய்ய வேண்டியதையும் குறிப்பிடுகின்றார். மெஸ்ஸியாவின் அரசு இனவழி யூதருக்கல்ல, மாறாக சமுதாய, அரசியல், கலாச்சார சிதறடிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் உரியது என்பதை காட்டவுமே வழி தவறி போன, காணாமற் போன, சிதறுண்டு போன அனைவரும் மெஸ்ஸியாவின் ஆள்கைக்கு உட்படவிருக்கும் இஸ்ரேலரே என்ற உண்மையைத்தான் ஆண்டவர் தம்மகத்தை கொண்டு செயல்பட்டார் என கொள்வதே சிறப்பு. அன்பார்ந்தவர்களே, இயேசு மக்கள் மேல் பரிவு கொண்டார் என்னும் தகவல் நற்செய்தி நூல்களில் பல இடங்களில் உள்ளது. குறிப்பாக இயேசுவின் போதனை கேட்க அவரிடம் வந்த மக்கள் பசியால் வாடியதை கண்ட இயேசு அவர்கள் மேல் பரிவு கொண்டார். இங்கே வருகின்ற பரிவு என்னும் சொல் ஆழ்ந்த பொருள் கொண்டது. அன்பு, இரக்கம், கனிவு, தயவு, கவலை, கரிசனை போன்ற உள்ளுணர்வுகள் இங்கே குறிப்பிடுகின்றன. இதயத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்ற அன்புணர்வு இயேசுவிடம் துலங்கியதை நற்செய்தியாளர்கள் குறித்துள்ளன. இவ்வாறு மக்கள் மேல் பரிவுகொண்ட இயேசு ஆயரில்லா ஆடுகளைப் போல அவர்கள் சோர்ந்த நிலையில் இருப்பதை காண்கின்றார். இஸ்ரேல் மக்களுடைய ஆயர் என்னும் சொல் ஆடு மாடு மேய்க்கின்றவர்களை மட்டும் குறிக்கவில்லை. மாறாக மக்களை ஆண்டு வழி நடத்திய அரசுகளும் ஆயர் என்னும் பெயரால் அழைக்கப்பட்டன. ஆகவே மக்களுக்கு வழிகாட்டுகின்ற தலைவர்கள் இல்லாததை கண்டு இயேசு வருத்தம் கொள்கிறார். திருச்சபையின் ஆயர்கள் பணி பொறுப்பு கொண்டுள்ளார்கள். ஆனால் ஆயருக்குரிய பணியை எல்லா கிறிஸ்தவர்களும் நிறைவேற்ற அழைக்கப்படுகிறார்கள். அதாவது ஒருவர் ஒருவருக்கு வழிகாட்டிகளாக இருந்து செயல்படும் பொறுப்பு எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் உண்டு. இவ்வாறு வழிகாட்டும் போது நம் அனைவருக்கும் தலை சிறந்த வழிகாட்டியாக இருப்பவர் இயேசுவே என்பதை நாம் மறந்துவிடலாகாது. இயேசு நம் தலைமை ஆயராக இருக்கின்றார். அவரிடமிருந்தே திருச்சபை ஆயர் பணியை பெறுகின்றது. எனவே இயேசுவிடம் வழங்கிய தலைமை பண்பு திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரிடமும் துலங்க வேண்டும். மக்கள் சோர்வடைந்து தளர்ந்து போகாமல் உறுதியோடு இயேசு பின் செல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டிகள் தேவை. அவர்களிடம் துலங்க வேண்டிய பண்புகள் யாவை என அறிய வேண்டும் என்றால் நாம் இயேசுவின் தலைமை பண்பை பார்த்தாலே போதும். இயேசு மக்கள் மேல் பரிவு கொண்டார் என்பதே தலைமை பண்பின் உள்பொருளாகும். அத்தகைய பரிவு எங்குள்ளதோ அங்கே இயேசுவின் தலைமை பண்பு வெளிப்படுகிறது என்பதே உண்மை. இயேசு மக்கள் மீது வைத்திருந்த அளவு கடந்த அன்பின் அடையாளங்கள் இன்றைய நற்செய்தி மூலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. பல இடங்களுக்கு அவர் கால்நடையாக செல்கிறார். கிராமங்கள், நகரங்கள் எதையும் அவர் விட்டு வைக்கவில்லை. ஒவ்வொருவருக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும் என்கிற ஆர்வம் இதில் வெளிப்படுகிறது. நற்செய்தி போதிக்க வாய்ப்புள்ள இடங்களையும் அவர் பயன்படுத்துகிறார். அதாவது தொழுகை கூடங்களுக்கும் செல்கிறார். போதனையோடு நின்றுவிடவில்லை. போதிப்பின் நிறைவாக பிணிகளை அகற்றுகிறார், நோய்களை குணப்படுத்துகிறார். இயேசுக்கு அந்த கடினமான பணியாக இருந்தாலும் அவர்கள் கூட்டம் கூட்டமாக வர வர அவர்களின் நிலைமையை கடினமாக வாழ்வின் துன்பங்களை அறிந்து கொண்டு இன்னும் அதிக உத்வேகத்தோடு இயேசு செயல்படுகிறார். குறிப்பாக அவர்களை வழிநடத்த ஏராளமான வழிகாட்டிகள் இருந்தாலும் அவர்களால் சூறையாடப்பட்டு ஒளியிழந்து களையிழந்து வாடுகின்ற மக்களாக அவர்கள் இருப்பதை பார்க்கிறார். அவர்களின் தேவைகளின் ஆழத்தையும் எண்ணிக்கையை பார்த்து உடனடியாக தனது சீடர்களுக்கு அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வல்லமையை கொடுக்கிறார். இயேசுவின் நோக்கம் தான் மகிமைப்படுத்த வேண்டும் என்பது அல்ல, மக்களின் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதுதான். அவர்களின் கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும் என்பதுதான். அந்த எண்ணம் தான் இயேசுவை மக்கள் மத்தியில் உயர்ந்தவராக்க காட்டியது. நமது வாழ்வு மக்களுக்காக இருக்க வேண்டும். எந்நேரமும் மக்கள் பணியே நமது வாழ்வின் மூச்சாக இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற இந்த வல்ல செயல்களின் மூலமாக, ஏழைகளின் கண்ணீர் துடைப்பின் மூலமாக கடவுளின் நாமம் புனிதப்படுத்தப்பட வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம்.
இயேசுவின் பரிவு மனநிலை என்னிடம் உள்ளதா? இயேசுவின் பணித்திட்டத்தை உணர்ந்து செயல்படுகின்றேனா? நோயாளர்கள் மத்தியில் சிறப்பு கரிசனையோடு பணிபுரிகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் பரிவு மனநிலை ஏற்று பணி செய்யவும், இயேசுவின் பணித்திட்டத்தை உணர்ந்து செயல்படவும், நோயாளர்கள் மத்தியில் சிறப்பு கரிசனையோடு பணி செய்யவும் வரம் தாரும். ஆமேன்.